அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தலாமா? இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அதாவது நேற்று திங்கட்கிழமை வந்து நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டேன், அதனால் சமையல் போட முடியல. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, கார்த்திகை இரண்டாம் தேதி, கார்த்திகை மாதம் இரண்டாம் நாள். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்துருவோமா? இன்றைக்கி பாருங்கள், சுட சுட சாதம் மூடி எடுத்துடலாம். சூடான சாதம், அதாவது வடித்த சாதம். ஏன்னா அந்த பனிக்காலம் மழை காலத்துக்கு சீக்கிரமே ஆறிடுது, அதனால் சூடாக இப்போ தான் வடித்து எடுத்திருக்கேன். சூடான சாதம். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி முள்ளங்கி சாம்பார், சூப்பரான நம்மளோட முள்ளங்கி சாம்பார் சூடான. அப்புறம் என்னென்னு பார்த்திங்கன்னா புடலங்காய் கூட்டு. புடலங்காய், கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு எல்லாம் போட்டு ஒரு கூட்டு. கொஞ்சம் தேங்காய் திருவி போட்டிருக்கேன் பூ மாதிரி. இது அன்றைக்கி சாம்பார் கூட்டு. புடலங்காய் குக்கரில் வச்சனால ஒரு விசிலில் நல்லாவே குழஞ்சிருச்சு. அப்புறம் நம்மளோட நார்த்தங்காய் இனிப்பு பச்சடி, அது இப்போ தான் செஞ்சுருக்கேன், கொஞ்சம் ஆறணும். அப்புறம் நம்மளோட மோர். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலிஃப்ளவர் சில்லி. சாதம்லாம் கீழே கொட்டிடுச்சா. அப்புறம் நம்மளோட மோர், எப்போவும் மோர் கடைஞ்சி தண்ணி ஊற்றி வச்சுருவோம். பாருங்கள், சூடான சாதம், முள்ளங்கி சாம்பார், புடலங்காய் கூட்டு, அப்புறம் நம்மளோட நார்த்தங்காய் இனிப்பு பச்சடி, அப்புறம் கோபி சில்லி, நல்ல கிறிஸ்பியான கோபி சில்லி. இது இன்றைக்கு நம்ம வீட்டில் சமையல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நம்மளோட நம்ம வீட்டு சமையல் என்னென்னு பார்த்தீங்களா? இந்த சமையல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இது போல் ஆரோக்கியமாக செஞ்சு சாப்பிடுங்க. வீட்டிலே முக்கால்வாசி சமைச்சு சாப்பிட பாருங்கள். கூடுமான வரைக்கும் இயலாத பட்சத்தில் கடைகளுக்கு போகலாம் சாப்பிட. முடிந்தவரை நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு கூட்டு, ஒரு சாம்பார், ஒரு மோர், ஒரு பொரியல், ஒரு இனிப்பு ஊறுகாய். இதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.